வணக்கம் நேயர்களே, இந்த ஸ்டாலுக்கு வந்தவொன்னே ஒரு வாசனை வருது. அது என்ன வாசனைன்னு எனக்கு தெரியல. அது சார் கிட்ட கேட்கலாம். என்ன சார் ஒரு வாசனை உங்ககிட்ட வந்தவொன்னே வருது?
நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருந்து உங்களோட பிஸ்னஸை ப்ரொமோட் பண்ணணுமா? அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது, கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் கீழே ஒரு லிங்க் கொடுத்துட்ருக்கோம் வாட்ஸ்அப் குரூப்காக. அதில் கிளிக் பண்ணி இணைஞ்சிட்டு டெய்லி உங்களோட ப்ராடக்ட்ஸை ப்ரமோட் பண்ணுங்கள், டெய்லி போஸ்ட் பண்ணுங்கள். இதன் மூலமாக எங்களுடைய சோஷியல் மீடியா செவன் டைப்ஸ் இருக்குது. அங்கே நாங்கள் எல்லா விதமான ப்ரொமோஷன்ஸும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
வணக்கம். ஸோ என் பேர் பிரபு, we organic வேர்ல்ட்லேருந்து வந்துருக்கோம். ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையான பொருட்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
அதில் நீங்கள் இப்போ உங்களுக்கு வாசனை வருதுன்றீங்களா, அது சுத்தமான பசுமாட்டு நெய், பால் சாம்பிராணி, இது ரெண்டும் கலந்த மாதிரியான ஒரு வாசனை.
ஓ சூப்பர் சார். எவ்வளோ சார் நெய்?
சுத்தமான நாட்டு பசுவோட நெய். இது நூறு மில்லி கொடுத்துட்ருக்கோம். வெளியில் நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எங்கள் ஸ்டாலுக்கு நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பால் சாம்பிராணி. நம்ம நாட்டு மாட்டு சாணம், கோமியம், பால், தயிர், நெய், அது கூட பால் சாம்பிராணி, வெண்குங்குளியம் ஒன்றா கலந்து ஒரு கம்ப்யூட்டர் சாம்பிராணி ரெடி பண்ணுறோம்.
Super super sir.
So இப்போ வர கெமிக்கல் சாம்பிராணிலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப புகை வரும்.
ஆமாம்
தொடர்ந்து பயன்படுத்தணும் அப்படின்னா சுவாச பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் எதுவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. எடுத்த உடனே உடையிற மாதிரியான பொருளாக இருக்கும். இது முழுக்க முழுக்க கையிலே செய்யறதுனால அழுத்தி பார்த்தீங்கன்னாலும் தெரியாது.
ஆமாம்,
அழுத்தி பாருங்களேன்,
நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு,
நீங்கள் ஏற்றுனீங்கனாலும் பாதி வரைக்கும் கையில் பிடிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
உடஞ்சிடாது. பரவாயில்ல. இதுதான் பிரச்சனையா இருக்கு. எங்கேயா குழந்தைங்க சுட்டுடுமான்னு ஒரு பயமா இருக்கு.
ஸோ இப்போ எல்லாரும் வந்து ஏன் கம்ப்யூட்டர் சாம்பிராணியை வேணான்னு ஒதுக்குனாங்கன்னா, அதெல்லாம் மிஷின் கையில் எதுவுமே பட்டு கீழே விழுந்துரும், உடஞ்சிரும்.
கீழே எங்கேயா கையில வந்து பட்டுடுமோ?
உடஞ்ச பொருளை எப்படி நம்ம பயன்படுத்துறது அப்படின்றது. ஸோ அதனால நாங்கள் வந்து முழுக்க முழுக்க கையிலேயே செஞ்சுட்டு இருக்கோம்.
இது என்ன சார் குச்சி குச்சா இருக்கு?
இது வந்து பஞ்சகவ்ய திரி.
பஞ்சகவியத்துல திரியா?
ஆமாம். ஸோ இது வந்து இதெல்லாம் எங்களோட புது ப்ராடக்ட்னு சொல்லுவோம்.
எங்கேயுமே கேள்விப்படாததா இருக்கே.
இது எப்படின்னா பஞ்சு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து கையில் திரிச்சிருவோம். திரிச்சிட்டு பஞ்சகவ்யத்தில் ஊற வச்சு எடுத்துருவோம். இது மாதிரி ஒரு ஒம்பது முறை ஊற வச்சு காய வச்சு எடுத்து கொடுப்போம். அதாவது நம்ம இப்போ பழைய காலத்துலலாம் வீட்டில் என்ன பண்ணுவோம், மாடு இருக்கும், அதோட சாணத்தையும் கோமியத்தையும் பாலையும் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அது எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணணும்னா வீட்டில் மாடு சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நம்ம பயன்படுத்தணும். அதுக்காக கொண்டு வந்த ஒரு சின்ன முயற்சி தான் திரி.
Super sir, super.
நீங்கள் விளக்கு ஏற்றாமல் எந்த வீடும் இல்லை இன்னைக்கு.
கண்டிப்பா.
அதுவும் நம்ம தமிழ்நாடு பார்த்த வரைக்கும் விளக்கு இல்லாமல் காலையில் எழுந்தோடனே முதல்ல செய்கிற வேலை பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, வாசலை தேய்ச்சி கோலம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றுறது தான்.
ஆமா, விளக்கேத்துவோம்.
அந்த விளக்குல இந்த திரியை பயன்படுத்தும் போது இதுல இருந்து பஞ்சகவ்யம் வீடு ஃபுல்லாக மிசிபிள் ஆகும்.
ஓ சூப்பர்.
இதோட அம்சம் வீட்டில் பரவும். ஸோ அதனால அப்படியாச்சும் நம்ம வந்து இந்த நாட்டு மாடுகளை காப்பாற்றுறோம்.
ஓ சூப்பர் சார், சூப்பர். வீட்டில் வந்து வரட்டும்.
நாட்டு மாடுகள் தேவை, அதை நம்ம எப்படி போய் ஃபா சொல்ல முடியும்? மாடு வளங்கன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா சொல் செய்ய முடியாது.
அதனால மாடுக்கிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருளை நம்ம வாங்குறது மூலயமா மாடோட தேவை இருக்கும். மாடு இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்தடுத்த ஃபியூச்சர் ஜெனரேஷன் காண்பிக்க முடியும்.
கண்டிப்பா.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா விளக்கு செஞ்சிருக்கும், பஞ்சகவ்ய விளக்கு.
பஞ்சகவிய விளக்கு.
இது முழுக்க முழுக்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கீழே போட்டால் கூட உடையாது.
ஆமா, நல்லா இருக்கு.
ஸோ இப்போ விளக்குல இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா உடஞ்சி வர்றது தான்.
ஆமா, உடஞ்சிடுதுன்றாங்க.
இப்போ அதுவுமே இல்லை, கீழே போட்டிங்கனாலும் உடையாது.
ஸோ மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நான் வந்தவொடனே பார்த்தது என்னன்னா ஷேப் தான். இந்த ஷேப் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு.
ம்,
நீங்க இதை வச்சு விளக்கு ஏற்றும் போது இதுல இருந்து வர மகிமை வந்து சொல்றது அளவுக்கு அளக்கறியாதது.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா மூலிகை கொசு விரட்டி,
ஓ சூப்பர் சார்.
வேப்ப இலை, நொச்சி இலை, வேப்ப எண்ணெய் மூணையும் ஒன்றா கலந்து சாணத்தோட கெரியராக வச்சு யூஸ் பண்ணுவோம்.
Oh super super sir, super sir.
இப்போ முழுக்க முழுக்க இயற்கை முறையில்.
ஏன்னா இது நான் எங்கேயுமே கேள்விப்படல, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் நம்ம மட்டும்தான் இந்த உயரத்தில் கொடுக்குறோம்.
பட் இதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஓ
இதுவும் கையில் செஞ்சது தான், எதுக்குமே மிஷின் பயன்பாடு கிடையாது.
பரவாயில்ல, சூப்பர் super
so இது வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் எரியும். ஒன்றரை மணி நேரத்துக்கு நீங்கள் மொட்டை மாடியில் உட்கார வச்சுட்டு ஏற்றிட்டு உட்காரலாம், ஒரு கொசு கிட்ட வராது.
super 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 sir.
நம்ம தொடர்ந்து ஏற்றும் போது என்ன ஆகுன்னா, இங்கே என்னடா நொச்சி வாசனையும் வேப்பில வாசனையுமே இருந்துகிட்டே இருக்கேன்னு சொல்லி கொசு வராது.
அதுக்கே பயந்து ஓடி போயிடும்.
ஆமாம். ஸோ இதெல்லாம் வந்து நாட்டு மாடு சார்ந்த ஒரு இயற்கை வழி பொருட்கள். அடுத்த ஒரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா அப்படியே மாறிடும், பனை சார்ந்த பொருட்கள். ஸோ பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இலைகளை வச்சு இதை மூடி கொட்டான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஸோ இந்த குழந்தைங்க காயின் போட்டு வச்சுக்கிறது, அதே மாதிரி கம்மல், கிளிப்ஸு இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறது. இது சீப்பனைப்பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்ப இந்த பெட்டி நாங்க வாங்கினா எங்க வீட்டுல சீர் வந்துரும்ன்றீங்க.
அதாவது இதோட வரிசை அமைப்பு சீப்பு மாதிரி இருக்கும். இதோட வரிசை அமைப்பு சீப்பு மாதிரி இருக்கும். பனையில செய்யறதுனால சீப்பனை பெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் இதை எப்படி ப்ரமோட் பண்றோம் அப்படின்னா மிஸ்ட்ரி பாக்ஸ்ன்னு சொல்லி ப்ரமோட் பண்றோம். ஏன்னா உள்ள என்ன போட்டிருக்கோன்றது திறந்து பார்க்காத வரைக்கும் தெரியாது.
ஆமா, திறந்து பார்த்தா தான் தெரியும் உள்ள என்ன இருக்குன்ட்டு.
ஏ ஆமாம், அதனால இதை நம்ம மிஸ்ட்ரி பாக்ஸ் சொல்லுவோம். அதே மாதிரி பனை ஓலையில கீ செயின்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பிளாஸ்டிக்ல நிறைய கீ செயின் பயன்படுத்திட்டு இருக்கோம், மெட்டல்ல நிறைய கீ செயின், பனை ஓலையில ஒரு கீ செயின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்த பொருட்கள் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, பாதிப்புகளும் இருக்காது.
ஆ சூப்பர். பனை ஓலையில டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா,
பூக்கூடைகள் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான கூடைங்க.
பூக்கூடை, பூஜை கூடை.
ஸோ பொதுவாக பிளாஸ்டிக்கில் வாங்கினா கூட உடையுன்னுவாங்க, ஒயரில் வாங்கினா உடையினாங்க, சூப்பராக இருக்கும் இதெல்லாம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இதுதான் எங்களுடைய பொருட்கள்.
பனை பார்த்தீங்கன்னா வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன், பனை வந்து தாய்க்கு சமம். பனையில இல்லாதது எதுவுமே இல்லை. ஓலையில இருந்து மரத்துல இருந்து எல்லாமே இருக்கு.
பனையை வந்து
ஸோ இந்த பனை வந்து இந்த பனை ஓலையை வச்சு இவங்க குருத்துகளை வச்சு அழகழகா பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சார்.
எங்களோட நம்பர் வந்து eight nine three nine two six nine three six nine. So இதான் வாட்ஸ்அப் நம்பரும் கூட.
ஸோ இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னா எப்படி சார் ரீச் பண்ணுறது?
நீங்கள் வாட்ஸ்அப்பில் எந்த ஸ்டேட்டஸ்லேயே இருக்கும், அதே மாதிரி கேட்லாகும் இருக்குது. நீங்கள் இந்த பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப் பண்ணால் மட்டும் போதும், உடனே ஷிப்பிங் என்ன, ஃப்ரீயாக ஷிப்பிங் பண்ண தர முடியுமா எல்லாமே சொல்லிடுவோம் உங்களுக்கு.
Okay, super sir, super sir, super.
நன்றி.
நன்றி சார். இது உங்களோட.